Welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா கருவாடு குழம்பு தான் பார்க்க போகிறோம். அதுக்கான செய்முறை தான் இப்போ சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா கருவாடு போட்டு சும்மா நார்மலாக நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவாடு வந்து நல்லா ட்ரையாக வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து வறுத்து சுடு தண்ணியில் ஊற வச்சு நல்லா கழுவி வச்சுருக்கேன். சுத்தமாக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த அளவுக்கு. இதை நாம் வந்து எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இதை நம்ம எதுக்காக ஃப்ரை பண்ணி போடுறோம் அப்படின்னா, நம்ம குழம்புல இருந்தாலும் கருவாடு வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறோம். இதுலேயே வந்து கருவாட்டுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இதுலேயே வந்து கருவாட்டில் உப்பு இருக்கும், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வந்து நான் தாளிப்புக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மிளகாத்தூளில் ஒரு கொஞ்சோண்டு வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இது என்னோடய ஸ்டைல் கருவாட்டு குழம்பு. இது செமையாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வந்து ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணாவே போதும். இதை ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு தாளிக்கும் போது காட்டுறேன். கருவாடு பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன் தனியாக. அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா சூடாகட்டும். சூடாகட்டும். கடுகு வெந்தயம் எடுத்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்குள்ளே தேவையான பொருளை பார்த்துடலாமா? மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து 3 கட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸ் தக்காளி 1, பூண்டு வந்து 4-5 பல் பூண்டு, குழம்பு மிளகாத்தூள், பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், வரமிளகாத்தூள், சாம்பார் தூள், தனியாத்தூள் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் காய் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்காய் 1, கத்திரிக்காய் 2. அப்புறம் இந்த கருவாட்டோட தலை இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணி சுத்தமாக இந்த தலையை எடுத்து வச்சிடணும். தலை நீங்கள் சாப்பிட்றவங்களா இருந்தால் சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா இந்த மாதிரி எடுத்து நீங்கள் கீழே போடுற இல்லாட்டி ஏதோ செடிக்கு நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா செடியும் நல்லா வளரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தீஞ்சிடக்கூடாது, ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் மட்டும் வதக்கிக்கலாம். இது கூட பூண்டும் சேர்த்துக்கலாம்.
சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் இந்த கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் காய்கறி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து காய்கறி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அப்புறமா வந்து தக்காளி சேருங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா காய்கறி வந்து சீக்கிரம் வேகும். இல்லை அப்படின்னா சீக்கிரம் வந்து காய்கறி வேகாது. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது அப்படியே வந்து ஒரு 3 நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா புளி ஊற போட்டுக்கலாம். நான் வந்து இந்த சைஸ்க்கு வந்து புளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு வந்து புளி எடுத்து அலசியிருக்கேன். இதை ஊற போட்டுக்கலாம். இது வந்து நம்ம கடைசியாக தான் சேர்க்க போகிறோம். அதனால் புளி ஊறிட்டு இருக்கட்டும். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே கருவாட்டில் போட்டு வறுத்துருக்கோம், அதுலேயும் உப்பு இருக்கும். அதனால் வந்து இந்த காய்கறிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்குவோம். பத்தலைனா கூட பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். முன்கூட்டியே சேர்த்துறாதீங்க நிறைய. இதை இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா நிறம் மாதிரி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூடவே நாம் எடுத்து வச்சுருக்க மசாலாஸ் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. வீடியோ கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். ஏன்னா நான் ஒரு கையிலையே வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு செய்கிறதுனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு தீஞ்சிடக்கூடாது, நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா காய்கறியெல்லாம் வேகணும். இது வந்து கொஞ்சம் நல்லா பச்சை வாசமெல்லாம் போய் கொதித்து வரும்போது நம்ம கருவாடு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கணும். தண்ணி வந்து இவ்வளோ இருந்தது, இவ்வளோ சுண்டிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவாடும் சேர்த்துக்கலாம்.
கருவாடு சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டு இது கூட வந்து புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், புளி தண்ணி, அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும், இந்த கருவாடு வேகிற வரைக்கும் கரெக்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சுண்டி இன்னும் கொஞ்சம் திக்காக குழம்பு வந்து இருக்கும். அப்போ வந்து பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி சுண்டி வந்திருக்கணும். நம்ம கருவாடு போட்டு புளி ஊற்றினதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சுண்டி கெட்டி பதத்துக்கு வந்துருச்சு. எண்ணெயெல்லாம் கூட பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் இந்த வாரத்தில். இந்த மாதிரி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடணும். கருவாடு வந்து நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணியிருக்கனால இப்போ நல்லா வெந்திருக்கும். அதுவும் இல்லாமல் சுடுதண்ணியில் நல்லா நம்ம ஊற வச்சுருந்தோம். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். கருவாட்டு குழம்புக்கு இன்றைக்கி எங்கள் வீட்டில் களி கிளறதுக்காக ஒலை வச்சுருக்கேன். இந்த ரெசிபீஸும் இந்த வீடியோவோட கண்டினியூ ஆகும். வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.
அவன் பார்த்தா என்ன நினை.